சென்னை லயோலா லயோலா காலேஜ், இந்த காலேஜ் மேல் பல்வேறு புகார்கள் இருந்தால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியல. ஏற்கனவே நீதிமன்றம் கூட மேல் வழக்கு இருந்தால் அந்த வழக்கு தொடர்பாக எந்த ஒரு இதுவும் பெருசாக நடவடிக்கை எடுத்ததாக தெரியல. இந்நிலையில் வந்து தேசிய ம மனித உரிமைகள் ஆணையம் இன்னைக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு யூஜிசிக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கும் அதே நேரத்தில் ஒரு காப்பியை வந்து தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பிச்சு, இந்த மாதிரி ஒரு கல்வி மனித உரிமை மீறல்கள், கல்வியில் முறைகேடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெற்றிருக்கு, இதை விசாரித்து நான்கு வாரத்திற்குள் எனக்கு வந்து பதிலடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத் சேர்ந்த ஒரு லா ஃபர்ம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விரிவான ஒரு புகாரை வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்கு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம் எம்ஃபில், அதாவது தத்துவியல், முதுகலை முதுகலை தத்துவியல் வந்து இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை வந்து அவங்க வந்து அஃபிலியேட்டட் வித் மெட்ரா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட இணைந்து வந்து அவங்க செயல்பட்டு நடத்துகிறதா சப்ஜெக்ட் நடத்திருக்காங்க.
எம்ஏ பிலாசபி.
இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மட்டும் அந்த கேம்பஸில் தான் நடத்தணும். பட் எங்கே ஒரு இதில் நீங்கள் நடத்துகிறேன்னு ஒரு இதில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ் நடத்தாமல் பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சத்திய நிலையம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இவங்க நடத்துகிறாங்க. இதுவே வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி விதிமுறைகள் கீழே வந்து ஒரு விதிமுறைக்கு எது எதிரானது. இந்நிலையில வந்து அடுத்த ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சப்ஜெக்ட்ல சேர்றவங்க அது விண்ணப்பித்திருந்தா கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதே முக்கியத்துவம் வந்து கிறிஸ்துவர்களை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், பிற மதத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கொடுக்கலை, இது வந்து ரிலிஜன் டிஸ்கிரிமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகார் மனுவில் சொல்லிட்டு, மேலும் இப்படி இந்த இந்த மாதிரி ஒரு வயலேஷன்ஸ் நடக்கிறதுனால வந்து தீர விசாரிக்கப்படணும்னு சொல்லி நீண்ட புகார் மனுவை தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து நான்கு வாரத்திற்குள்ள வந்து விசாரித்து வந்து யூஜிசி கமிஷன், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மற்றும் தலைமைச் செயலருக்கும் அவங்க விரிவான விளக்கத்தை கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறுபான்மை நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னாலே எந்த சட்ட விதிமுறைகளும் நாங்கள் கடைபிடிக்க தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, இன்னைக்கு இப்போ வந்து இடையில ஒரு சமீபத்துல ஒரு வழக்கு, அதுக்கான தீர்ப்பு கூட வந்தது நம்ம பார்த்தோம். சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தகுதி தேர்வு கூட நாங்க பாஸ் ஆகணும், இல்லை தகுதி தேர்வு எழுதுனாதான் கண்டினியூ பண்ண முடியும், அந்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான விதிவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்ததை நம்ம பார்க்குறோம். ஆனா நல்ல வேளையாக கோர்ட் வந்து அதை மறுத்து இருந்தார்கள். நம்ம அந்த வரவேற்ற அந்த செய்தியை கூட நம்ம பண்ணியிருந்தோம். அப்ப சிறுபான்மை நிறுவனங்களாக இருந்தாச்சுன்னா அங்க வேலை செய்யற ஆசிரியர்களுக்கு தகுதி இருக்கா? தேவையில்லை, பார்க்க கூட தேவையில்லை. தகுதி இல்லாத ஆசிரியராக இருந்தாலும் வச்சுக்கலாம். நாங்க தான் சேவை செய்கிறோம், கல்வி சேவை செய்வது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய போர்வையில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கி கொண்டு, ஆனா என்ன மாதிரியான ஒரு சேவையை இவர்கள் பொதுமக்களுக்கு திரும்ப தர்றாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா பார்க்கணும்.
அப்ப இன்னைக்கு இந்த மாதிரி இது ஒண்ணு மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு விதிவிலக்கு. அதான் இப்ப பள்ளிக்கூடத்துல நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல வந்து ஆர்டிஇ இருக்கு. இந்த ஆர்டிஇல இன்னைக்கு வந்து சிறுபான்மை நிறுவனங்களாக இருந்தால் அதுக்கு ஆர்டிஇல அவங்க ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்கணுங்கக்கூடிய அவசியம் கிடையாது, அதுல இருந்து அவங்க விதிவிலக்கு வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு நம்ம சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ விலக்குகள் இங்கே இருக்கு. இப்பயும் கூட பாருங்க, இதில் வந்து முதல்ல வந்து இந்த கோர்ஸை நடத்துறதே வந்து ஒரு இல்லீகல். ம் ஏன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாமல் இவங்க தன்னிச்சையாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று. அடுத்ததாக இதில் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வருது அப்படின்னா ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷன். என்ன அப்படின்னா கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா இதில் என்ன நடக்கும்? ஒன்று, நீ கிறிஸ்தவனா இருந்தேன்னா இந்த கேம்பஸ்ல நீ நல்லபடியாக படிக்கலாம், இல்லை நீ ஹிந்துவாவோ இல்லை வேற யாராவோ இருந்தால் நீ கிறிஸ்தவனா மாறிடு, மாறினா உனக்கு இந்த ஃபெசிலிட்டி கிடைக்கும். அப்போ மத மாற்றத்தை நான் ஊக்குவிப்பேன். அப்போ இது ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷனா இல்லையா? அப்போ இது மனித உரிமை மீறல் தானே. அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்து இன்னைக்கு ஒரு என்ஜிஓ, ஒரு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு என்ஜிஓ இந்த வழக்கை வந்து அவங்க தொடர்ந்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் இந்த லீகல் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஃபோரம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பல வழக்குகளை வந்து அவர்கள் இந்த மாதிரி சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாத்தையும் அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு வந்து வெளிக்கொண்டு வந்து அதை வந்து இன்னைக்கு கோர்ட்டில் கேஸாக போட்டு அதுக்காக போராடி கொண்டு வருகிறதை நம்ம பார்க்க முடியுது. அதில் ஒரு வழக்கு தான் இது. அவர்களுக்கு உண்மையிலேயே நம்மளுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கணும். ஏன்னா பெரிய பெரிய வழக்குகளை எல்லாம் கடைசி வரைக்கும் எதிர்த்து வந்து அவர்கள் போராடி வருவதை பார்க்கிறோம். இன்னைக்கு லயோலாவை நம்ம பார்த்தோம்னா லயோலா எந்த சட்டத்திற்கும் நாங்கள் உட்பட மாட்டோம், தன்னிச்சையாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், இங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆசிரியைக்கு காம்பன்சேஷன் தராமல் எவ்வளவு காலமாக இழுத்தடித்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போய்கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக இதே லயோலா கேம்பஸ்ல தான் இந்து மதத்தை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி ஓவியங்கள் வைத்து ஓவிய கண்காட்சி நடத்தியதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஓவிய கண்காட்சி.
தொடர்ந்து இந்த லயோலா காலேஜ் செய்து வரக்கூடிய விஷயங்களை பாருங்க. இன்னைக்கு ஒரு கோர்ஸையே வந்து இல்லீகலா நடத்தி அதுக்கு வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய லோகோ எல்லாத்தையும் பயன்படுத்தி சட்டவிரோதமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இந்த ஒரு செயல்லையும் ஒரு ம அதாவது ஒரு மதத்தின் அடிப்படையில ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க.
ஒரு கல்வி நிறுவனத்துல ஒரு மத அடிப்படையில ஒரு விஷயம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்க இப்ப இது ஏன் போய் இந்த இதை போய் கேட்கல? சரி, அப்புறம் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பல இதெல்லாம் வருவாங்க, சர்டிஃபிகேட், நாக்கு, அந்த மாதிரி அக்ரடேஷன், இந்த மாதிரி நிறைய வந்து செக்கு இது மாதிரிலாம் இருக்கு. அப்போ யாருக்குமே இது இது வரைக்கும் தெரியலையா? சரி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஏன் இது வரைக்கும் என்ன அதை பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ இந்த அயோக்கியத்தனத்திற்கு இப்போ எல்லாருமே உடந்தையாக இருந்திருக்கிறார்களா? இதெல்லாம் நம்மளுடைய கேள்வியாக. அதான் இன்னைக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கும் சேர்ந்து தான் அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுடைய ஒரு கேள்வியாக எழுகிறது. அப்போ இன்னைக்கு சிறுபான்மையின நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் யாரும் இதை எதையும் கண்டுகொள்ள மாட்டோம். ஏன்னா வந்து சிறுபான்மையின நிறுவனங்களாக இருந்தால் அதற்கு வந்து எந்த ஒரு விதிமுறைகளிலும் அவங்க வர தேவையில்லை அப்படிங்கக்கூடிய மாதிரியான இன்னைக்கு அவங்க விதிவிலக்குகள் வாங்கி வைத்திருப்பது ஒன்று. அதே போல அரசாங்கங்கள் என்ன அவர்கள் செய்தாலும், என்ன விதிமுறை மீறல்கள் ஈடுபட்டாலும் கூட அவர்களும் அதை கண்டு கொள்ளாமல், ஏன்னா நாளைக்கு வந்து அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு வராது, ஓட்டு போயிடும், அந்த மாதிரியான நம்பிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால அவர்களும் கண்டு கொள்ளாமல் இருப்பதனால இன்னைக்கு லயோலா போன்ற காரியங்கள் தொடர்ந்து சட்டவிரோத செயல்களை இதே போல அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த லயோலா காலேஜில் தான் இன்னைக்கு இந்த லயோலால இருக்கக்கூடிய அந்த அலுமினி அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள், ஏன்னா துணை முதல்வர்ல இருந்து நம்ம தூமுல இருந்து எல்லாரும் பெரிய பெரிய வக்கீல்கள், இன்னைக்கு மீடியா பர்சன்ஸ் எல்லாருமே அதனுடைய அலுமினியில், ஓல்டு அலுமினியில் இருக்கக்கூடியவங்க தான் அவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால இன்னைக்கு லயோலா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய, ஏன்னா நான் இன்னைக்கு இப்படி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறம் இந்த செய்தி லயோலா காலேஜ் கல்லூரியில் சட்டவிரோத கோர்ஸ், சட்டவிரோதமாக எம்ஏ பிலாசபி நடத்தப்பட்டது. எங்கேயாவது எவ்வளவு ஒரு ஹெட்டிங் இல்லீகல் கோர்ஸ் எங்கேயுமே வரல, எந்த டைட்டில்லையுமே எங்கேயுமே வரலையே அப்படின்னு அவனும் தேடி பார்ப்போம், எங்கேயும் வரல. ஏன் வராது, ஏன் எப்படி வரும்? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அங்கேருந்து வெளியில வந்தவங்க தான் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, பெரிய பெரிய டாப் போஸ்டிங்ஸில் இதில் இருக்காங்க எல்லாருமே. அப்போ அந்த லயோலா காலேஜுக்கு வந்து விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய பலரும் இருக்கிறார்கள். அப்போ இதை எல்லாத்தையும் இவங்க பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு இந்த லயோ கா லயோலா காலேஜ் இப்படி எல்லாம் தப்பி வருகிறது. அப்போ இன்னைக்கு இவங்க மேன் மேக்கிங் சர்வீஸை, அதாவது மாணவர்களை உருவாக்கக்கூடிய வேலையை செய்கிறார்களா அல்லது மாஃபியாவை உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்களா, மாஃபியா மேக்கிங் செய்கிறார்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்த சட்டவிரோத செயல் இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கோர்ஸானது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதனுக்கு என்னென்ன இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கோ அந்த இர்ரெகுலாரிட்டிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியும் இதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். நாளைக்கு வந்து இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்கள் அப்போ தான் தடுத்து நிறுத்தப்படும். ஏன்னா தொடர்ந்து லயோலா காலேஜ் இது போன்ற வேலைகளை தான் செய்து வருகிறது என்பதை பார்க்கிறோம். இதன் மூலமாக மதமாற்றத்தையும் வெகுவாக செய்து வருகிறது என்பதையும் நாம் இங்கே பார்க்கிறோம்.